கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளை காண செய்த கர்த்தருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். இந்த நாளில் நமது சிந்தனைகளை ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக திருப்ப நான் ஆசைப்படுகிறேன். இந்த நாட்களிலே தெய்வ பிள்ளைகள் மிகவும் விழிப்போடு காணப்பட வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் எச்சரிக்கிறார். ஏன்னா இந்த காலங்கள் கடைசி காலத்திலே நாம் வந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. உலகத்தின் சம்பவங்கள், அகில உலகத்திலும் நடக்கிறதான சம்பவங்கள் கிறிஸ்துவின் வருகையை அறிவித்து கொண்டிருக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். நியூஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நடக்கிறதான சம்பவங்கள் நம்ம பார்க்கும்போது வேத வசனத்தில் என்னென்ன எழுதி இருக்கிறதோ அதெல்லாம் அப்படியே கண்கூடாக எழுத்தின்படி சம்பவித்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது ஒரு தேவ பிள்ளை நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். நம்முடைய மீட்பு சமீபமாய் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கூட நமது சிந்தனைக்கு ஆதாரமாக இரண்டு வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். உன்னத பாட்டின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் முதல் பகுதி. நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. அவ்வண்ணமே ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்று எட்டுல அதன் முதல் பகுதி, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். ஹல்லேலூயா. இங்கே ஒரு மணவாட்டியும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறாள். அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் காலையிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் சத்தத்தை கேட்டு ஒளிச்சு போயிருக்கிறாங்க. இந்த மணவாட்டி கதவை திறக்க மனமில்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அந்த இடத்துல மனமில்லாத சூழ்நிலை என்று சொல்வதை விட மணவாட்டி தாமதித்து கொண்டிருக்கிறதே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா கதவை தட்டிவிட்டு அவர் கூப்பிடுகிறார், என் சகோதரியே, என் பெரியம்மே, என் புறாவே, என் உத்தமையே, நீ கதவை திற. ஆமென். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, இந்த ரெண்டு கூட்டத்தார், ஹல்லேலூயா, ஒன்று சத்தத்தை கேட்டும் உதாசீனப்படுத்தி ஒளித்திருக்கிற கூட்டம், ஏன்னா கீழ்ப்படியாமை நிமித்தமாக. இன்னொன்று தாமதப்படுத்துகிற ஒரு நிலைமை. இன்றைக்கு எந்த நிலைமையில் ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் காணப்படுகிறோம். ஆமேன். கதவை தட்டும் மணவாளன் கதவை திறக்க தாமதப்படுத்துகிறதான ஒரு மணவாட்டி. ஆமேன். ஹல்லேலூயா. அதனால் மணவாளன் இப்போ வெளியே வெயிட் பண்ணி நிற்கிறார், கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. திறக்கிறது வரையிலும் அவர் என்ன செய்கிறார்? கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு மணவாட்டியின் தாமதம், ஆமேன், ஹல்லேலூயா, கிறிஸ்துவை காத்திருக்க வைக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு மணவாட்டி தாமதிக்க தாமதிக்க நாம் எவ்வளோ நேரம் தாமதிக்கிறோமோ அவ்வளோ தூரம் தெய்வம் காத்திருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. அவரை வருத்தப்பட வைக்கிறோமா? இல்லை சத்தத்தை கேட்ட உடனே என் நேசரே உள்ளே வாரும் என்று கூப்பிடுகிற அனுபவங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா?
உன்னத பாட்டு ரெண்டு எட்டுல நீங்க பார்த்தீங்கன்னா, இது என் நேசருடைய சத்தம். ஆமென். கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய அவர் நம்மோடு பேசுகிறது, நம்மோடு உறவாடுகிறது. அனுதினம் அவரோடு கூட உள்ள ஐக்கியத்தில் நாம் நெருங்க நெருங்க, அவரோடு கிட்டி சேர சேர அவருடைய அந்த சத்தம் நமக்கு பழக்கப்பட்டதாக இருக்கும், பழக்கப்பட்டதாக இருக்கும். அப்போ தெரியும் ஒரு மணவாட்டிக்கு இது என் நேசருடைய சத்தம். ஆமென். இன்றைக்கு மணவாட்டி கொஞ்சம் தாமதப்படுத்தி கொண்டே இருக்கிறார். தாமதம் எல்லாவற்றிலும் இன்றைக்கு தாமதம். ஏன்னா கடைசி காலத்தில் கர்த்தர் சொல்லுவார், ஆமென், மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ? எல்லாரும் இயேசு வருவார் வருவார் என்று சொல்லி இன்னும் காணவில்லையே. கிறிஸ்தவத்தில் உபதேசங்கள் அப்படி போய்கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டத்தார் கிறிஸ்து வரமாட்டார் என்று சொல்ல, ஒரு கூட்டத்தார் வந்து விட்டார் என்று சொல்ல, இன்னி ஒரு கூட்டத்தார் இப்போ ஒன்றும் வரமாட்டார், இன்னும் பல பல நூற்றாண்டுகள் தாண்டி தான் வருவார் என்று பிரசங்கம் பண்ண, இப்படி பல உபதேசங்கள் போய்கொண்டிருக்கும் போது ஜனங்களுக்கு எதை கேட்க வேண்டும், எது சரி எது தவறு என்று தெரியல. ஏதோ இந்த உலகத்தில் ஐஸ்வர்யமாய் வாழ வேண்டும் என்கிறதான ஒரு ஒரு கண்ணோட்டம் மாத்திரம்தான் காணப்படுகிறது. ஆனால் வேதவசனம் மிக தெளிவாக சொல்கிறது, இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது, ஆமென், ஹல்லேலூயா, உங்கள் மீட்பு சமீபமாயிருக்கிறது என்பதை தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். மீட்பு சமீபமாயிருக்கிற தெய்வ பிள்ளைகள் என்று மணவாளனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா, இல்லை தூரமாயிருக்கிறோமா? ஆமென், ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் மூணு இருபதுல பார்த்தீங்கன்னா, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு திறந்தா நான் உள்ளே பிரவேசிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் ஒரு தெய்வ பிள்ளையை அவர் தட்டுகிறார்? ஏன் ஒரு தெய்வ பிள்ளை விழிப்போடு இருக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு இருபத்தி ஐந்து பதிமூன்றாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷகுமாரன் வரும் நாளையும் நாளிகையும் நமக்கு தெரியாது. ஆகவே விழிப்புள்ள இருதயம் வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். விழித்திருக்கணும். எப்போ எக்கால சத்தம் கேட்கும் என்று தெரியாது. காலையில் வரலாம், ஹல்லேலூயா, மத்தியானத்தில் வரலாம், சாயங்காலத்தில் வரலாம், நடுராத்திரியிலையும் வரலாம், ஹல்லேலூயா, எந்த நேரத்திலும் கிறிஸ்து வரலாம். ஆனால் ஒரு தெய்வ பிள்ளை விழிப்பாக இருந்தால் மாத்திரமே அந்த மணவறைக்குள்ளே பிரவேசிக்க முடியும், அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். இந்த நாட்களிலே கர்த்தர் வாசற்படியில் நின்று தட்டுகிற தேவன், நம்முடைய இருதயத்தை தட்டுகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நம்ம திறந்த ஹல்லேலூயா, அவர் நமக்குள்ளே பிரவேசிப்பார். ஹல்லேலூயா. அவர் நம்மை வழி நடத்துவார். இனி அவர் வரும்போது, அவர் வெளிப்படும் போது அவர் யாரையும் தட்டி கொண்டு நிற்க மாட்டார். ஆமென். இப்போது யார் யார் அவருடைய சத்தத்திற்கு இடம் கொடுத்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழ்கிறீர்களோ, அப்பேற்பட்ட ஒரு மணவாட்டியை, ஒரு தெய்வ பிள்ளையை சேர்த்து கொள்ளும்படியாக கர்த்தர் வரப்போகிறார். அன்றைக்கு அவர் தட்டி கொண்டு இருக்க மாட்டார். விழிப்போடு அவருக்காக காத்திருக்கிற அந்த மணவாட்டியை சேர்த்து கொள்ளும்படியாக கர்த்தர் வரப்போகிறார் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்திருக்க வேண்டும். அதனால் இன்றைக்கு தட்டுகிறதான அந்த கர்த்தருடைய சத்தத்திற்கு நிர்விசாரமாயிராதபடிக்கு, தாமதிக்காதபடிக்கு, ஹல்லேலூயா, சாக்கு போக்கு சொல்லாதபடிக்கு மனப்பூர்வமாக இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. இப்போ ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்ந்தீங்கன்னா அவர் வெளிப்படும் போது ஹல்லேலூயா, அந்த எக்கால சத்தம் உங்கள் காதுகளிலே தொனிக்கும். அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. தெய்வ பிள்ளைகளை சங்கீதம் இருபத்தி நாலு ஏழில் பார்த்தீங்கன்னா, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்க. வாசல்கள் இன்றைக்கு திறக்கப்படட்டும். ஆமென், ஹல்லேலூயா. மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பதற்காக நம்முடைய இருதயத்தின் வாசல்கள் கதவுகள் திறக்கப்படட்டும். அடைக்கப்பட்ட அனுபவங்கள் வேண்டாம். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை நேரம் கர்த்தரை தட்ட வைத்து கொண்டிருக்கிறார். அவர் வெளியே வேதனையோடு காத்திருக்கிறார். ஆமென், காத்திருக்கிறார். என் மணவாளியே, என் உத்தமியே, என் புறாவே, நீ கதவை திற, உனக்குள்ள வர நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா. உன்னோடு கூட போஜனம் பண்ண நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா. உனக்குள்ளே வாசமாயிருக்க நான் விரும்புகிறேன். உன்னை ஆசீர்வதிக்க நான் விரும்புகிறேன். உன்னை வழி நடத்த நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா. உன்னை கைட் பண்ண நான் விரும்புகிறேன். ஆனால் நீ எனக்காக கதவை திறப்பாயா என்று இன்றைக்கு கர்த்தர் எத்தனையோ இருதயங்களை தட்டி கொண்டிருக்கிறார். எத்தனையோ கிறிஸ்தவர்களுடைய இருதயத்துக்குள்ள இன்றைக்கு கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆமென், ஹல்லேலூயா. இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, சகோதரனே சகோதரியை, கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீங்கன்னா அவர் உங்கள் இருதயத்தை தட்டி கொண்டே இருப்பார். தட்டி கொண்டே இருக்கிற அந்த தெய்வத்திற்கு கதவை திறந்து, ஆமென், ஆண்டவரே எனக்கு இருதயத்தில் வாங்கப்பா, என்னுடைய இருதயத்தில் வந்து நீங்கள் வாசம் பண்ணுங்க, நீங்கள் என்ன கைட் பண்ணுங்க, நீங்கள் என்ன நடத்துங்க, நீங்கள் என்ன போதித்து நடத்துங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துவேன், உன் மேலே என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை பண்ணுவேன். அவர் ஆலோசனை கர்த்தராக, அவர் நடத்துகிறவராக, அவர் நம்மை வழி நடத்துகிற தெய்வமாக இருப்பாரானால் எல்லா நன்மைக்கு ஏதுவாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய தெய்வ பிள்ளை ரொம்ப ஞானமாக, தெளிவோடு, தெளிந்த புத்தியோடு, ஜாக்கிரதையாக, விழிப்போடு இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் மணவாளன் வரலாம். ஆத்தும நேசரை ஒரு தெய்வ பிள்ளை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு ஆவிக்குரிய தெய்வ பிள்ளை, ஹல்லேலூயா, ஆத்தும மணவாளனாகிய கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆமென். அது மாத்திரமல்ல, அவர் ஜெயம் கொண்டு பிதாவுடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல, ஆமென், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனும் அவரோடு கூட அவருடைய சிங்காசனத்தில் உட்காரும்படிக்கு அவர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. ஒரு கதவை திறக்கிற இயேசுவுக்கு இடம் கொடுக்கிற ஒரு தெய்வ பிள்ளைக்கு அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்காரக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு எத்தனை பேர் ஹல்லேலூயா ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கை, இயேசு இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஆமென். காலம் சமீபமாக இருக்கிறது, நம்முடைய மீட்பு சமீபமாக இருக்கிறது. நம்முடைய கர்த்தர் அதி சீக்கிரத்தில் அவர் வரப்போகிறார். ஆமென். கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, கிறிஸ்துவுக்கு இருதயத்தில் இடம் கொடுங்க. இது என் நேசருடைய சத்தம் என்பது ஒரு மணவாட்டி நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். பழக்கப்பட்ட சத்தமாக இருக்க வேண்டும். கதவை தட்டுகிற அந்த நேசருடைய சத்தத்தை ஒரு தெய்வ பிள்ளை கேட்டு கதவை திறக்க ஆவலாய் இருக்க வேண்டும். அவரை காத்திருக்க நாம் வைக்க வேண்டாம். கதவை திறக்க நாம் தாமதப்படுத்தவும் வேண்டாம். ஹல்லேலூயா. ஹல்லே இதுவரை இயேசுவுக்காக ஹல்லேலூயா இருதயத்தை அர்ப்பணிக்காத தெய்வ பிள்ளைகள், ஹல்லேலூயா, இயேசுவுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்காத தெய்வ பிள்ளைகள், இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, இயேசுவுக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க. உங்கள் இருதயத்தில் இயேசுவுக்கு இடம் கொடுங்க.
அவர் உங்களை நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் செவ்வையான பாதையிலே, நேரான பாதையிலே நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் அவரோடு கூட ஹல்லேலூயா சிங்காசனத்தில் உட்காருகிறதான அந்த நல்ல பாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தருவார். ஆமென். இந்த காலை வேளையில நம்மை கர்த்தருக்கு முன்பாக ஹல்லேலூயா அந்த காலை வேளையில நம்மை அர்ப்பணிப்போமா? ஹல்லேலூயா. இது என் நேசருடைய சத்தம். ஆமென், ஹல்லேலூயா. கதவை தட்டுகிற என் நேசருடைய சத்தம். அவர் கூப்பிடுகிறார், என் மணவாளியே, என் புறாவே, என் உத்தமியே, என் சகோதரியே, கதவை திற. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேரை கர்த்தர் தட்டி கூப்பிட்டுட்டு இருக்கார், கதவை திற, கதவை திற. ஆனாலும் கடின இருதயத்தோடு இருக்கிற உள்ளங்கள் இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்காக கதவை திறக்கட்டும். ஆமென், ஹல்லேலூயா. கதவை திறக்காத இருதயங்கள். ஆமென், ஹல்லேலூயா. வாலிப தம்பி தங்கச்சி, இதுவரைக்கும் இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுக்கலைன்னா இந்த காலை வேளையில கர்த்தருக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க. ஆமென். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையில் இன்றிலிருந்து கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கட்டும். அவர் உங்களை நடத்துகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. சரியான பாதையிலே, நேரான பாதையிலே, ஹல்லேலூயா, நீங்கள் பயணிக்க வேண்டிய பாதையிலே, நடக்க வேண்டிய வழியிலே செம்மையாய் நடத்துகிற அந்த தெய்வத்திற்காக உங்கள் இருதய கதவை திறந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே ஃபெயிலியரே இருக்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் எதிர்கால வாழ்க்கைகள் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருக்காக அர்ப்பணிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, கதவை தட்டுகிற நேசருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே கதவை திறக்கிற ஒரு அனுபவம் எங்கள் வாழ்க்கையில தரு தாங்க ஆண்டவரே. இது கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்குமானால் ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்காக கதவை திறக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இன்னும் தாமதிக்காதபடிக்கு கர்த்தாவே, ஹல்லேலூயா, இது என் நேசருடைய சத்தம் என்பதை உணர்ந்து இருதயத்தை திறந்து கர்த்தருக்கு ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல இருதயத்தை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தருவீராக. நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறது ஆண்டவரே, உங்கள் வருகை மிக சீக்கிரமாக இருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஏசப்பா, மனுஷகுமாரன் வரும் நாளையும் நாளிகையும் தெரியாமல் இருக்கிறபடியால் நீங்கள் விழித்திருங்கள் என்று சொன்னீங்க. அப்போ ஒரு விழிப்புள்ள இருதயம் ஒரு மணவாட்டிக்கு உண்டாகட்டும் தகப்பனே. ஆண்டவரே, தூங்குகிற அனுபவங்கள் அல்ல ஆண்டவரே. ஹல்லேலூயா. நித்திரையை விட்டு எழும்பத்தக்க காலத்தில் இருக்கிறோம் என்கிறதான ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு இந்த நாட்களில் ஆண்டவரே விழிப்புள்ள ஒரு இருதயம் ஆண்டவரே. ஆண்டவரே உங்கள் வருகைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் விழித்திருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. நான் ப- நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது என்று சொல்லுகிற ஒரு அனுபவங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, ச- நேசருடைய சத்தம் எப்போது தட்டப்படும் என்று ஆவலாய் காத்திருக்கிற மனவாட்டிகளாக எங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றுங்க. இதை கேட்கிற பிள்ளைகளை மாற்றுங்க. இதுவரை உடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காதபடிக்கு ஆண்டவரே நீங்கள் வெளியே நின்று தட்டுகிற அந்த சத்தத்திற்கு தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரை செவி கொடுத்து கதவை திறந்து உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் உம்மோடு கூட சிங்காசனத்தில் உட்காருகிற அந்த வாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய வைப்பீராக. நிரப்படி செய்யப்படுகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தைகளின் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.